டிட்வா புயல் பொறுத்த வரைக்கும் திசை மாறுகிறது. அப்போ மழையே வராதாங்க, அவ்வளோதானாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. தமிழ்நாட்டில் Chennai வரைக்கும் அதனுடைய தாழ்வு பகுதி வந்து கடந்து போகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில முன்னாடியே கடலூர்லேயே கரை கடப்பதற்கான வாய்ப்புகள், கடலூருக்கும் நாகைக்கும் இடையே, அதாவது மயிலாடுதுறைக்கு அருகே இங்க வந்து கரையை கடந்து அதீத மழை பொறுத்த வரைக்கும் எல்லா மாவட்டத்துக்கும் மழை உண்டு. அதனால திசை மாற போகுதுங்கிறதுக்காக நமக்கு மழையே வராது அப்படிங்கிற அர்த்தம்லாம் கிடையாது. ஏன்னா போன மதியம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், திசை மாறும், உடனே எல்லாருமே மழையே வராது அப்புறம் அவ்வளோதானா முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டீங்க. அதெல்லாம் இல்லைங்க, இனிமே தான் நமக்கு சம்பவமே இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருங்க. இன்று இரவு நள்ளிரவு நேரத்துல நாளைக்கு பாருங்க, 25 சென்டிமீட்டர் குறையாம டெல்டா மாவட்டத்துல இருக்கு. அதனால நிறைய மாவட்டங்கள் கடுமையா பாதிக்கப்படும். இந்த குறிப்பாக நமக்கு வந்து வட தமிழக உள் மாவட்டங்களில் நிறைய மழை வாய்ப்புகள் அதிகமாக காத்திருக்கு. மாவட்ட வாரியாக நம்ம பேச போறோம். 26 மாவட்டங்கள் தமிழகத்தில் பாதிக்கப்பட போகுது. இந்த டிட்வா புயல் காரணமாக 26 மாவட்டங்கள் பாதிப்புகளுக்குள்ளாக போகுது. அதுல வந்து ஒரு 10 மாவட்டங்கள் அதி கனமழையும், ஒரு 6 மாவட்டங்கள் அதீத கனமழையும், மீதம் இருக்கிற மாவட்டங்கள்ல கன முதல் மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, இந்த டிட்வா புயல் காரணமா நமக்கு எந்தெந்த மாவட்டங்கள்ல ரொம்ப கடுமையான மழை இருக்கும், எந்த இடத்துல தாங்க இது கரையை கடக்கும் அப்படின்னு பலருக்கும் பல சந்தேகங்கள் இருக்கு. அதை நிச்சயமா நம்ம தீர்த்து வைக்கிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, அந்த லைக் பட்டன் மட்டும் நிறைய பேர் கிளிக் பண்ணாம இருக்கீங்க. நிறைய ஸ்கூல்ல ஆஃப் டே லீவ் கொடுத்துருக்குறாங்க, நம்ம பார்த்தோம். நம்ம சொல்லிட்டே இருந்த மார்னிங் லைவ்ல கூட நம்ம சொன்னோம், நீங்க ஸ்கூல் போறோம் அப்படின்னு கவலைப்படாதீங்க, ஆஃப் டே தான் இருக்கும், கண்டிப்பா உங்களுக்கு அதுக்கு மேல ஸ்கூல் இருக்காது அப்படின்னு சொல்லி தான் நம்ம லைவை வந்து முடிச்சோம். அதே மாதிரியே உங்களுக்கு நிறைய பேருக்கு திருவாரூர் மாவட்டத்தில் அந்த முக்கியமாக அந்த ரெட் அலர்ட் கொடுத்த மாவட்டங்கள் மயிலாடுதுறையிலலாம் ஆஃப் டே தான் ஸ்கூலு. நிறைய பள்ளிகளில் வந்து விடுமுறை கொடுத்ததா சொல்லி நம்ம தகவல் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது. அதனால நாளைக்கு ஃபுல் டே ஸ்கூல் லீவ் இருக்குமா ப்ரோ? கண்டிப்பாக இருக்கு, அதையும் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம லைவ்ல வந்து மறக்காம எல்லாருமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபுல் டேவுமே நமக்கு வந்து ஸ்கூல் லீவுக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 26 மாவட்டங்கள் தொடர்ந்து கனமழை காரணமாக நிறைய இடங்கள்ல நமக்கு வெள்ளப்பெருக்கும் ஏற்பட போகுது. தமிழ்நாட்டில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது. 55 பேருக்கு மேலே இறந்து போயிட்டாங்க ஸ்ரீலங்காவில். ஒரு மிக சோகமான ஒரு செய்தி. இலங்கையில இந்த புயல் காரணமாக 55 பேருக்கும் மேலாக இறந்து போயிருக்கிறாங்க. 100 பேருக்கு மேல காணாமல் போயிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமை. 25 சென்டிமீட்டருக்கு மேல மழையும் கொட்டி தீர்த்திருக்கு ஒரே இடத்துல இலங்கை முழுவதுமாக. இப்போ அந்த புயல் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து வந்துருச்சு, இலங்கையை விட்டு வெளியே வந்துருச்சு. இப்போ அடுத்த டார்கெட் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்கள் தான் இப்போ அடுத்த டார்கெட் வச்சிருக்கு. குறிப்பாக நாகப்பட்டினம், புதுக்கோட்டை மாவட்டம், ராமநாதபுரம், திருச்சி, நாமக்கல், Salem, கரூர், திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள்ல அதிக பாதிப்புகள் இருக்கு. Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிலும் மிக கனமழை வரைக்கும் பதிவாக போகுது. அதனால இது கடலூருக்கு அருகே கரை கடக்கிறதுனாலயோ இல்லை கடலூருக்கும் நாகைக்கும் இடைப்பட்ட பகுதியில் இது கரையை கடந்தாலும் சரி, எந்த இடத்துல கரையை கடந்தாலும் தமிழ்நாடு முழுவதுமா எல்லா மாவட்டங்கள்ல மழை பெய்யுங்க. ஏன்னா இது வந்து காற்று குறைவு, காற்று வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. அதனால மழை வந்து நிச்சயமா அதிகமாக தான் இருக்கும். காற்று குறைவு, மழை அதிகம் நண்பர்களே. அதனாலதான் நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளுமே நம்ம வானிலை அறிக்கை கேளுங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதனுடைய காற்றுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் 40லிருந்து 60 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. சில சமயங்கள் இப்ப நாகப்பட்டினம், ராமநாதபுரம் இங்கெல்லாம் வந்து 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகம் கூட சூறாவளி காற்று வீச வாய்ப்பு இருக்கு. அதிகபட்சம் எப்படி பார்த்தாலும் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூரினுடைய கடலோர பகுதி, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள் எப்படி பார்த்தாலும் அதிகபட்சம் நமக்கு வந்து எத்தனை சென்டிமீட்டர் மழை கிடைக்கும் அப்படின்னா 20 சென்டிமீட்டர்லேருந்து 25வது நிச்சயமா நமக்கு கிடைச்சிடும். அதே மாதிரி காற்றுடைய வேகத்தன்மையும் இப்ப சொன்ன பகுதிகளில் 70 கிலோமீட்டர் வேகத்துல பலமான சூறை காற்று பொறுத்தவரை வீச போகுது. விடிய விடிய கனமழை இருக்க போது கரண்ட் எல்லாம் கட் பண்ணிடுவாங்க. அதனால இப்பவே எல்லாம் செல்போன்ல, மொபைல் போன்ல சார்ஜ் போடுறதுன்னா போட்டு வச்சுக்கோங்க. அதனால கரண்ட் வந்து பாத்தீங்கன்னா முன்னெச்சரிக்கை காரணமாக இரவு நேரத்தில் மின் தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நாகப்பட்டினத்துல, புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை போன்ற இடங்கள்ல மின் தடைகள் தொடர்ந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால இப்பவே கவனமா நீங்க வந்து முன்னெச்சரிக்கைகள் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. அதை நம்ம தெளிவா சொல்லிடுறோம். நிறைய பேர் தொடர்ந்து கமெண்ட்ல போட்டிருந்தாங்க, ப்ரோ எத்தனை நாள் ப்ரோ மழை வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. மழை கண்டிப்பா இருக்குங்க, மழை இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் மழை இருக்கு. திங்கக்கிழமையிலிருந்து இயல்பு நிலை திரும்பிடும். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் திங்கக்கிழமை முதல் இயல்பு நிலை திரும்ப வாய்ப்பு. ஞாயிற்றுக்கிழமை வரை நிச்சயமாக கனமழை பொறுத்தவரை வெளுத்து வாங்கி விட்டுரும். தொடர்ந்து பார்க்கலாம். முதல் கட்டமாக டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் அதி கனமழை முதல் அதீத கனமழையானது விடிய விடிய பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு ஸ்கூல் ஆஃப் டேலாம் லீவ் கொடுத்தாங்க. மாலை இரவு நேரங்களில் மழை வரும்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் கொடுத்து விட்டோம். நிறைய இடங்கள்ல அந்த பள்ளிகள்லாம் நம்ம பார்க்கும்போது அரை நாள் மட்டுமே நமக்கு வகுப்புகள் இருந்தது. அதே மாதிரி நிறைய மாணவர்கள் தேர்வு எழுதிட்டு உடனே வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. எக்ஸாம் மட்டும் எழுதிட்டு எல்லாருமே வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை டெல்டா மாவட்டத்தில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நாளை கண்டிப்பா பள்ளிகளுக்கு விடுமுறை தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து பார்க்கலாம். தென் மாவட்டங்கள்ல கடலோர பகுதிகளிலும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கும். Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற இடங்களிலும் கடுமையான மழை வாய்ப்பு விட்டு விட்டு நமக்கு தீவிரம் அடையும். தொடர்ந்து ராமேஸ்வரம் உள்ளிட்ட அந்த பாம்பன் பகுதிகளில் சூறை காற்று வீச வாய்ப்பு 60 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர் வேகம் சூறாவளி காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் பிறகு இந்த புயல் டெல்டா மாவட்டத்துல வந்ததுக்கு அப்புறமா வட தமிழக கடலோரத்துக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. அதனால சென்னையில வந்து மழை வராதுன்னா நினைச்சிடாதீங்க. சென்னையிலும் நிறைய இடங்கள்ல மழை பெய்யும். Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் கடுமையான மழை பொழிவு வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் சென்னை முதல் கடலூர் வரை உள்ளிட்ட இடங்கள்ல கனம் முதல் மிக கனமழை வந்து கண்டிப்பா பதிவாகும். கடலூர் மாவட்டங்கள்ல அதிக கனமழையெல்லாம் பெய்யும். கடலூர், புதுச்சேரி, காரைக்காலில் அதிக கனமழை ரெட் அலர்ட்லாம் கண்டிப்பா உண்டு. செங்கல்பட்டிலும் அதிக கனமழைக்கான வாய்ப்புகள் உறுதியா நம்ம எதிர்பார்க்க முடியும்.
அதனால வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் கடுமையான மழை பொறுத்தவரை புரட்டி போடும். உள் மாவட்டங்களிலும் நல்ல மழை இருக்கு. ஏன்னா இது ஆந்திராவுக்கோ இல்லை ஒரிசாவுக்கோ போல இந்த புயல் பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்குள்ளதான் வரப்போகுது. அதனால இந்த புயல் காரணமா நிறைய மாவட்டங்கள்ல கனமழை, மிக கனமழையெல்லாம் வரப்போகுது. நம்ம சீக்கிரமா நீங்க எல்லாருமே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு விடுமுறை தான், எந்த மாற்றமும் இல்லை. டெல்டா மாவட்டங்கள் நிறைய மாவட்டங்கள் விடுமுறை உண்டு. அதனால விடுமுறை கொடுப்பாங்களா மாட்டாங்களா நீங்க கவலைலாம் பட தேவையில்ல. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அதே மாதிரி நிறைய மாவட்டங்கள், திருச்சி, புதுக்கோட்டை, நிறைய பகுதிகளில் நாளை வந்து பள்ளிகளுக்கு விடுமுறைக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். தொடர்ந்து நமக்கு ரெட் அலர்ட் மற்றும் புயல் வாய்ப்பு இருக்குங்கிறதால முன்னெச்சரிக்கை காரணமாக பள்ளிகள் விடுமுறை அப்படிங்கிறது உறுதியாக நிறைய இடங்கள்ல கண்டிப்பா உண்டு. தொடர்ந்து பார்க்கலாம். கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்களும் தொடர் மழையானது தீவிரமடையும். அதே மாதிரி வட தமிழக உள் மாவட்டங்களிலும் இன்று இரவு முதல் நாளை இரவு வரைக்கும் மழை இருக்கு. நாமக்கல், கரூர், Salem மாவட்டத்திலும் பள்ளிகள் விடுமுறைக்கான வாய்ப்புகள் நமக்கு எதிர்பார்க்க முடியும். ஏன்னா நாளைக்கெல்லாம் முழுவதுமாக Salem, நாமக்கல், கரூர்ல கூட நமக்கு வந்து மழை ரொம்ப தீவிரமாக இருக்கு. அதே மாதிரி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரியிலும் விடிய விடிய மழைக்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கிறோம். இந்த புயல் பொறுத்த வரைக்கும் இந்த திருவண்ணாமலை பக்கம் தான் போக போகுது. திருவண்ணாமலை, Salem பக்கமா அப்படியே போய் அப்படியே நமக்கு வந்து வலுவிழக்கும். அதனால உள் மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழை வந்து தீவிரம் அடையும். அதனால எங்களுக்கு மழையெல்லாம் வராதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. தமிழ்நாட்டில் 26 மாவட்டங்கள்ல மழை வந்து ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. அதுதான் நம்ம சொன்னோம் லைவ் ஆரம்பிக்கும் போதே. தொடர்ந்து நம்ம அதுதான் சொல்லியிருந்தோம். இன்னைக்கு காலையில் நம்ம லைவ் போட்டிருந்தோம். அதுலேயும் நம்ம என்ன சொல்லியிருந்தோமோ, கண்டிப்பாக வானிலை பொறுத்த வரைக்கும் எந்த மாற்றமும் கிடையாது, மழையில எந்த மாற்றமும் கிடையாது. சின்னதாக ஒரு திசை மாற்றம் அதுதான் நமக்கு ஏற்பட போகுது. சென்னைக்கு போகாம அதுக்கு முன்னாடியே இந்த புயல் பொறுத்த வரைக்கும் திரும்புவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. தொடர்ந்து நம்ம தீவிரமா இதை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறோம். எங்க இருக்கு, எங்க நகரப்போகுது அப்படிங்கிற எல்லா தகவலையும் நம்ம தீவிரமா கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறோம். நாகையிலே கூட திசை திரும்பலாம். கடலூர்ல கூட வராம நாகப்பட்டினத்திலே கூட நமக்கு வந்து அப்படியே ஒரு you turn மற்றும் டிரைவர்ட் அடிக்க போகுது. எது எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ளதான் வரப்போகுது, வேற எங்கேயும் வந்து வெளியெல்லாம் போயிடாது. தமிழ்நாட்டுக்குள்ளதான் வந்து முழுமையா கரையை கடக்க போறதுங்கிறதுனால எல்லா மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும். இதுல குறிப்பா எங்க கரையை கடக்குதோ அங்க அதீத மழை 25 சென்டிமீட்டருக்கு மேலேயும் மழை வாய்ப்புகள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கோங்க. நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்தி நீங்க ஷேர் பண்ணுங்க. உங்க ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ப்ராடக்டோட இமேஜ்ல நம்ம கொடுத்துருக்கிறோம். உங்க பொருட்கள் வந்து விற்பனை ஆயிட்டு இருக்கு. 50%, 40% டிஸ்கவுண்ட் நம்ம சேனல் மூலியமா வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஆஃபர் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். நீங்க வேணும் அப்படின்னா நீங்க ப்ராடக்ட்ஸ் வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லயும் அந்த ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். சிறந்த சலுகைகள், வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் விற்பனை ஆயிட்டு இருக்கு. நீங்க அதை வாங்கி மறக்காம பயன்பெறுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.